இயக்குனர் ராகுல் கபாலி இயக்கத்தில் 69 mm பிலிம் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் பயம் அறியா பிரம்மை. இதில் ஜேடி, குரு சோமசுந்தரம், ஹரிஷ் உத்தமன், ஜான் விஜய், சாய் பிரியங்கா ரூத், திவ்ய கணேஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். பயமறியா பிரம்மை படத்தினுடைய பிரஸ் மீட் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
Very, very happy to be here on this very special occasion. Congrats to all of us, எங்களோட என்டையர் டீமுக்கு, எஸ்பெஷலி ராகுல் அண்ட் ஜேடி. நான் இந்த படத்தில் இன்வால்வ் ஆனதுக்கு ஒரு பெரிய ரீசன் வந்து இதோட ஒரு அவுட் ஆஃப் the box ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் பார்க்கும்போது அது உங்களுக்கு உங்களாலேயும் உணர முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஓஷன் ஆஃப் ஃபிலிம்ஸ்க்கு நடுவில் சம்திங் லைக் this வர்றது வந்து அவ்வளோ யூஸ்வலான விஷயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட்ஸை definitely as a society we should என்கரேஜ்னு நினைக்கிறேன் நான். அண்ட் எனக்கு பர்சனலாக வந்து இந்த படத்தில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கான நிறைய நிறைய ஸ்கோப் அண்ட் ஃப்ரீடம் கொடுத்திருந்தார் டைரக்டர் ராகுல். He's basically an artist and அவரோட ஒரு கோரில் இருக்கிற ஃபீலிங் வெளிப்படுத்தியிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். டெஃபினட்டாக ஒரு யுனிக்கான சின்சியரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். So I sincerely ask all of you to support us. And also on a personal note, இன்னைக்கு மார்னிங் தான் இந்த ஆல்பமோட மிக்ஸ் முடித்தேன். And I was listening to it and it was actually very nice. என்னோட ஒர்க்காக இருந்தாலும் I was really enjoying it. And thanks Rahul for making me a part of this film. And I would like to take this opportunity in the stage and Bayamariya Brahmayoda trailer launch event. I wanted to, another thought came to my mind today because நான் வந்து ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி பேசி ரொம்ப வருஷம் ஆச்சு. I been doing other language films and I have not had the opportunity to the usual பீப்புளை மீட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் இது பண்ணுறேன். So at this point I would like to place on record, I'm rethinking back where I started my career as a music composer with the film Yuddham Sei, and I sincerely express my gratitude to director Mysskin for that. And I'm happy to make this stage, to place it on record in the Vishayata. Thank you, everybody. Thank you, and thanks for your support. Thank you.
அடிக்கடி மீட் பண்ணுறோம், சந்தோஷமாக இருக்காது. உங்களை அடிக்கடி மீட் பண்ணணும்னு நினச்சாலே அது ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். ஸோ நிறைய இது நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த பயமறியா பிரம்மை பொறுத்த வரைக்கும் நான் திடீர் மாப்பிள்ளை தான். ஏன்னா ஒரு வாட்டி ஒரு 11, 11:30க்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. நான் ஆல்மோஸ்ட் தூங்கிட்ட சுச்சுவேஷனில் ராட்சசனோட அந்த காஸ்டியூம் டிசைனர் கீர்த்தி வாசன் வந்து ஃபோன் பண்ணார். ஆனால் எப்படிண்ணா இருக்கீங்க அந்த டைமில் கேட்கும்போது, ஆ சொல்லு கீர்த்தி, என்னன்னா இல்லைண்ணா உங்களுக்கு ஒரு இயக்குனர் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அப்படி ஃபோன். ஓகே சார், உங்கள் ஒர்க்லாம் பார்த்துருக்கேன், நான் உங்கள் கூட ஒர்க் பண்ணுவேன். ஆ ரைட் சார், எப்போன்னு சொல்லுங்கள், டேட் சொல்லுங்கள். இல்லை சார் காலையில் வரணும் சார் அப்படின்னாரு. ஸோ ஓவர் நைட்டில் நான் வந்து அங்கே போய் எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு தான் இது. ஸோ நம்ம என்ன தான் பெர்ஃபார்ம் பண்ணாலும் படைப்பாளிகளுடைய எழுத்துக்கள் தான் காலம் கடந்தும் நிற்கும். ஸோ அந்த எழுத்துக்களுக்கு வடிவம் கொடுக்கறதா எங்களை அவங்க சூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் நான் ராகுல் கபாலி அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கீர்த்திக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட்டு ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ இதில் நடித்தவங்க ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாருமே பரிச்சயமானவங்க. ஸோ இது வந்து ஒரு டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டான ஒரு படம் இது. ஏன்னா படம் பார்த்தீங்கன்னா சிங் சவுண்ட், சிங்க்ரனைசிங் சவுண்டு, இது அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி தான் இவர் ராகுல் கபாலி இதை வந்து உண்மையிலே அந்த அளவுக்கு செதுக்கி தான் இதை எடுத்திருக்காரு. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து ஒரு 5 minutes 6 minutes நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கோம். அதாவது சிங்கிள் ஷாட் மாதிரி கிடையாது, ஆனால் அந்த சீனை பொறுத்த வரைக்கும் கட்டு இல்லாமல் போவோம். ஸோ அதுக்கு ரொம்ப ட்ரெயின்டாகி நாங்கள்லாம் அதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வரதுக்கு ராகுல் கபாலி அண்ட் ஜேடி ஜெகதீஷ் எல்லாருமே மிகப்பெரிய கடுமையான ஒரு போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த டீம் மெம்பர்ஸ் குரு அண்ணன், ஹரிஷ் உத்தமன், சா இவங்க கூட ஒர்க் பண்ணது. ஏன்னா நான் படம் பண்ணும்போது இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நான் என்னோட போர்ஷன் நான் ஜான் விஜய் சார் கூட மட்டும் தான் நடித்தேன். அதுக்கப்புறம் தான் டீசர் பார்க்கும்போது தான் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்றது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Please support us. Thank you.